அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
நீங்கள் எடுங்க, நான் விவரம் எல்லாம் கரெக்டாக சொல்கிறேன்.
அப்புறமா சொல்லுங்க. வணக்கம், நாங்கள் சொல்லிடுறோம். கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை சார்பாக மணிகண்டன், அந்த ராதாகிருஷ்ணன், இன்னொரு விநாயகர் சார்பாக எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியாக இந்த பாலயோகி சாமியோடைய சமாதிக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்துள்ளோம்.
சமாதி
இதே மாதிரி நம்ம ஆன்மீக அன்பர்கள், நம்ம அமைப்பை சார்ந்த நிறைய பேர் இருக்கோம். ஏகப்பட்ட கோயிலுக்கு இருக்கக்கூடிய கோயிலுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு சன்னியாசியுடைய ஒரு சமாதிக்கு நமக்கு கொடுப்பனை கிடைத்துள்ளது. முடிந்த அளவுக்கு அந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு வரும்போது உங்களால் முடிஞ்ச இதுக்கு தேவையான செங்கல், மணல், கம்பி, முக்கியமாக தேவையானது கம்பி, சிமெண்ட்டு, மணல். அது மட்டும் இல்லாமல் கூலி ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் கூலி ஆகுது. இதற்கு நம்மளால் முடிஞ்ச கண்ட செலவு பண்ணுவோம், கண்ட கோயிலுக்கு போவோம். அதற்கு பதிலாக இதுக்கு கொடுக்க வேண்டும் என்று மங்களம்பேட்டை சார்பாகவும் சாமி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இது சொல்லுங்கள் சார்.
சொல்லி சாமி சொல்லணுமா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆண்மனையை செல்வர்களே, விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் தாலுகா மேலமங்கலம் கிராமத்தில் பாலயோகி ராமதாஸ் சுவாமி அவர்கள் 8 வயதில் சிறு பிராயத்திலேயே இங்கு துறவியாக வந்தவர்கள். அவர்களுடைய 68வது வயதில் 25/1/1993 இங்கு சமாதியானார்கள். அவர்கள் சமாதியாயும் 30 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இந்த 4/9/2025 அவர்களுக்கு 100 வயது பூர்த்தியாகிறது. அப்போ அந்த 100 வயது பூர்த்தியாகும் போது ஒரு திருப்பணி செய்ய வேண்டும் நினைச்சோம். ஒரு நல்லா இருக்கிற கட்டடத்தை இடித்து செஞ்சால் அது ஆடம்பரம். இடித்து வீணாக போன கட்டடத்தை இடித்து தான் திருப்பணி செய்கிறது முடிவெடுத்திருக்கிறோம். ஒரு மேஸ்திரியை கூப்பிட்டு, ஒரு ஸ்தபதியை கூப்பிட்டு கேட்கும்போது மெட்டீரியல் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாரு. 2 லட்ச ரூபா அவருக்கு கூலி கேட்குறாரு. ஆக ஒரு 5 லட்ச ரூபா திருப்பணி, இந்த காம்பவுண்டு சுவர் இன்க்ளூடிங் காம்பவுண்டு சுவர் உட்பட. இது நம்ம இவங்க மங்களம்பேட்டையிலேருந்து அவங்க ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. அவர் ஒரு இந்து முன்னணி என்ற ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க. அங்கே அந்த கிராமத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த சிவாலயத்தில் சாமி கும்பிட்டா ரோகம் போகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை. அங்கே குருவாரம் தோறும் ஒரு அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த அமைப்பில் நம்ம மடத்தோடு தொடர்புடையவங்க. நம்ம மடத்து செய்தியெல்லாம் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்துட்டு நம்மளால் இயன்ற உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Manikandan அன்பர் அவர் இந்த இரும்பு கடை வச்சிருக்கிறார். அவரும் அவருடைய நண்பர்களுமா சேர்ந்து இந்த கடையிலிருந்து இந்த பாண்டு, மண்வெட்டி, கடப்பாறை, கட்டுக்கம்பி, இந்த கயிறு, இந்த பக்கெட் எல்லாம் இன்னைக்கு கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட சொல்லி எங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சாமி சமாதி முன்னால் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து நம்ம அந்த செய்தியை கேள்விப்பட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை அந்த பொருளை கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னும் உதவி முடிஞ்சது செய்கிறோம் அப்படின்றாங்க. அதனால் நாமளும் அதில் சிரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம இருக்கிறோம்.
அதுக்கு 5 லட்ச ரூபா ஆகும், மெட்டீரியல் 3 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா கூலிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துருக்குறாங்க. இது செங்கல் வேணும், செங்கல் இன்னொரு 5000லேருந்து 6000 கல் வேணும், கம்பி ஒரு 1000 கிலோ வேணும், மணல் ஒரு 3 யூனிட் ஆற்று மணல் வேணும், இது ஒரு 4 யூனிட் வேணும், முக்கால் செல்லி 1.5 செல்லி எல்லாம் ஒரு 2-2 யூனிட் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
4 யூனிட் எம் சாண்டு
அந்த இதில் கருங்கல் பாதிக்கிறது ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். முன்னாடி ஒரு அழகான மரக்கதவு போடுறது அப்படின்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை அங்கேருந்து வந்து விருத்தாச்சலம் பக்கத்தில், விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை டு விருத்தாச்சலம் போகிற பகுதியில் 6 கிலோமீட்டரில், உளுந்தூர்பேட்டையிலேருந்து 6 கிலோமீட்டரில் மங்களம்பேட்டைங்கிற கிராமம் இருக்குது. அங்கேருந்து கிராமம்னு சொல்ல முடியாது, இன்றைக்கி அது பேரூராட்சி அப்படிங்கிற நிலையில இருக்குது.
ஊர் பெரிய ஊராட்சி பேரூர்ல பேரூராட்சி ஆயிடுச்சு.
அங்கேருந்து வந்து இந்த இரும்பு கடை வச்சுருக்கிறாங்க Manikandan அந்த ஐயா. அவங்க கடையிலேருந்து ஒரு பொருளை கொடுத்து எங்களால் முடிஞ்சு இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம் சுவாமி, இன்னும் முடிஞ்ச எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நண்பர்கள் குழுவிட்ட சொல்லி முடிஞ்ச உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் திருப்பணி நல்லா செய்யணும். இதை பார்க்குற அன்பர்களும் வெளியூர்லேருந்து வந்து இந்த ஆர்வமாக இருக்கிறாங்களே, நாமளும் எதையும் செய்யணுங்கிற சிந்தனையும் இந்த குருநாதர் கொடுக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி.